அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாருக்கும் வணக்கம். ஆம், ரொம்ப ஒரு அழகான ஒரு சந்திப்பு இன்னைக்கு. ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்க எல்லார்கிட்டையும் பகிர்ந்துக்கிறதுக்காகன்ட்டு இந்த நிகழ்வு. அதோட முக்கியமாக அனில் சொன்ன மாதிரி இந்த பாடலை வந்து அது மாதிரியான ஒரு உலக அரங்கில் அரங்கேற்றின இந்த குழந்தைகள் அவங்கெல்லாம் இங்கே வந்திருக்காங்க. அவங்கள பாராட்டுறதுக்கான ஒரு நிகழ்வாகவும் இதை நான் பார்க்குறேன். ஆம், அனில் முன்னாடி வந்து அபிநாத் வந்து சொன்னார். அபிநாத்துக்கு வந்து எனக்கு ரொம்ப ஒரு நெருங்கிய ஒரு நண்பர். தொடர்ந்து அவங்களோட பள்ளி கூட நிறைய கல்வி தொடர்பான திட்டங்களில் வந்து பங்கெடுத்துக்கிட்டு இருக்கேன். அவங்களுடைய பள்ளியோட நிர்வாகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு குடும்பம், ஒரு நல்ல குடும்பம் எப்படி இயங்குமோ அது மாதிரி ஒரு பள்ளி இயங்கிக்கிட்டு இருக்கும். எல்லாரும் வந்து ஒரு உறவுகள் மாதிரி அவங்க எல்லாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எல்லா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு, ஒவ்வொருத்தரையும் புரிஞ்சுக்கிட்டு அவங்க முன்னெடுத்திட்டு போகிறது. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட பள்ளி அப்படின்றது மட்டும் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிற மிச்ச பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகள் எல்லாமே பெனிஃபிட் ஆகணுன்ட்டு அவங்களோட ஒவ்வொரு திட்டமும் எனக்கு தெரியும். ஸோ கற்கோன்னு ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க. அரசு பள்ளிகளில் இருக்கிற குழந்தைகளும் அவங்களோட பள்ளியில் இருக்கிற குழந்தைகளும் இணைந்து படிக்கிற மாதிரியான ஒரு திட்டம். இது மாதிரி நிறைய புது புது திட்டங்கள் கொண்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அவங்கள அந்த பள்ளிக்கு முதல்ல என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி. ஆம், அபிநாத் பேசும்போது சொன்னார், இந்த பாட்டு முதல்ல அவர் என்கிட்ட வந்து கேட்கும்போது குவீன் மீரா பள்ளிக்கு ஒரு பாட்டு பண்ணணும்னு சொன்னார். ஸோ அப்போ சொன்னப்போ அவர் தான் தயாரிக்கிறாரு, அவர் சொன்னால் நான் பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனால் நான் அவர்கிட்ட கேட்டேன், இது வந்து ஒரு பொதுவாக இருக்கலாமா, எல்லா மாணவர்களுக்காக கொண்டு போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்டப்போ உடனே அவர் வந்து எதுவுமே தயக்கமே இல்லை, பண்ணுங்க, என்ன செலவானாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு மனசு உடனே வந்து ஏற்றுக்கிறது. ஏன்னா இது வந்து எனக்கு அப்பா சொல்லி கொடுத்தது, நான் திரைத்துறையில் இருக்கிற நிறைய நிறைய பாடல்கள் பார்த்தவங்க எல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்தது. ஒரு சான்று ஒன்று சொல்கிறேன். ஒரு படத்துக்கு ஒரு பாடல் எழுதிட்டு இருக்கும்போது மணிரத்னம் அவர்கள் வந்து நான் எழுதியிருந்தது வந்து ஒரு பெண்ணோட பேரை வச்சு எழுதியிருந்தேன் அந்த பாட்டை. அந்த பாட்டு அப்படிதான் ஆரம்பிக்கும், காமினின்னு சொல்லிட்டு ஒரு பேர்ல ஆரம்பிக்கும். அவர் வந்து காமினி வேணாம், வேற ஏதாவது பொதுவான வேர்ட் போடுங்க அப்படின்னாரு. சார் அழகா இருக்கே சார் அப்படின்னா, இல்லை இல்லை காமினின்னு போட்டிங்கன்னா அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் போகும், நீங்கள் ஏதாவது புது வேர்ட் போட்டிங்கன்னா எல்லாருக்கும் போகும்னு ஒன்னா அழகியேன்னு சொல்லிட்டு அந்த பாட்டை மாற்றினேன். அது மாற்றின உடனே அது எத்தனையோ பெண்கள் அதை கேட்கும் போது அது அவங்களுக்காக எழுதின பாட்டாக அவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. மாணவர்களுக்கு ஒன்று பண்ணும்போது ஒரு குவீன் மீரான ஒரு பள்ளிக்குள்ளேன்னு மட்டும் சுருக்காம இதை வந்து நம்ம தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்கன்ட்டு விரிக்கணும் அப்படின்ற அந்த கனவு வந்து அபிநாத் அன்னைக்கு ஒத்துக்கலைன்னா நடந்திருக்காது. ஸோ முதல் நன்றி அபிநாத்துக்கு தான். அனில் கூட என்னோட உறவு பற்றி சொன்னார் அபிநாத். அனில் வந்து ஒரு நாள்னா சொன்னார், ஒரு நாள் இல்லை ஒரு நிமிடம் தான் நடக்கும். ஒரு நான் வந்து ஒரு வரிகள் அவருக்கு அனுப்பிச்சேன்னா ஒரு நிமிடத்தில் என்னை கூப்பிட்டுட்டு இதான் மெட்டு எப்படி இருக்குது இந்த மெட்டுன்னு சொல்லிட்டு என்கிட்ட கேட்பாரு. இந்த பாட்டுக்கும் அப்படிதான் நடந்துச்சு. எந்த பாடல் நான் கொடுத்தாலும் ஒரு நிமிடத்துல அதை அப்படியே படிச்சுட்டு மெட்டு கொடுப்பாரு. ஆஹ் அப்பாவோட நாட்படு தேரல் சீரீஸ் வந்து நாங்கள் ஆரம்பிச்சப்ப முதல் பாடல் வந்து அனில் ஸ்ரீனிவாசன் தான் இசையமைச்சிருந்தாரு. இந்த இரவு இந்த இரவு தீர்வதற்குள்ளேன்ற அந்த பாட்டு. அவரும் அதே மாதிரி ஒரே ஒரு மெட்டு தான் அனுப்பிச்சாரு. நிறைய இசையமைப்பாளர்கள் கூட அப்பா வேலை பார்த்தாங்க. நிறைய பேர்கிட்ட பல பல மெட்டுகள் வாங்கிட்டு தேர்வு பண்ணுவாங்க. ஆனால் அனில் ஸ்ரீனிவாசன் முதல்ல அனுப்பிச்ச மெட்டு அதை கேட்டுட்டு அப்படியே ஓகே பண்ணிட்டு அதான் முதல் பாடலாக வெளி வந்துச்சு. அவருடைய இசை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். இசையில வந்து அவர் கூட சேர்ந்து நிறைய இப்போ தமிழ் இசை பாடல் இந்த மார்கழி இதில் வந்து ஒரு கச்சேரி ஒன்று பண்ணோம் ரீசெண்டாக. தமிழ் பாடல்கள் புதுசாக எழுதின தமிழ் பாடல்களை வந்து அவரும் சிக்கில் குரு சரணும் கொண்டு வந்தாங்க. இசையில் கல்வியில் நிறைய புதுமைகள் பண்ணிட்டு இருக்காரு. ராப்சடின்ற அவருடைய ஆர்கனைசேஷன் வந்து இசை மூலமாக கணிதம் எல்லாம் எல்லா பாடங்களையும் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. அறிவியல் இது எல்லாத்தையும் பல லட்சம் மாணவர்கள் வந்து அதில் இணைஞ்சிருக்காங்க. அவர் சமீபத்தில் குரு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு ஒரு திட்டம் ஆரம்பிச்சிருக்காரு. உலகத்தில் இருக்கிற சிறந்த அறிவி அறிவில் இருக்கிற ஆசிரியர்கள், பேராசிரியர்கள் எல்லாரையும் ஒன்றிணைச்சு தமிழ்நாட்டில் ரிமோட்டில் கிராமங்களில் இருக்கிற மாணவர்களுக்கு மாணவர்களையும் ஸ்டான்ஃபோர்ட் யூனிவர்சிட்டி, எம்ஐடி யூனிவர்சிட்டி மாதிரியான யூனிவர்சிட்டிஸையும் அங்கே இருக்கிற ப்ரொஃபஸர் சொல்லிக் கொடுக்குற மாதிரியான ஒரு திட்டம், ரொம்ப பெரிய ஒரு திட்டம் அது. அது மாதிரி நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. இது மாதிரியான ஆட்கள் கூட சேர்ந்து இது மாதிரியான ஒரு ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஏன் இது ஆரம்பிச்சது, இந்த வரிகள் எப்படி வந்துச்சுன்னா, நான் ரொம்ப எளிமையாக இருக்கணும் இந்த பாட்டு. எனக்கு வந்து கிருஷ்ணமூர்த்தி, ஜே கிருஷ்ணமூர்த்தியோட சில சில உரைகள் வந்து கேட்டிருக்கேன். அதில் வந்து அச்சம் இல்லாத கல்வி அப்படின்றத, ஃபியர்லெஸ் எஜுகேஷன்றதை பற்றி அவர் பேசுறது, இது மாதிரியான சில விஷயங்களை என்னை முதல்ல இன்ஸ்பயர் பண்ணிச்சு இந்த பாட்டு எழுத ஆரம்பிக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் நம்ம மாணவர்களை எங்கே பொசிஷன் பண்ணுறோம், நம்ம மனிதர்களை நம்ம எங்கே பார்க்குறோம், நம்ம மனிதர்கள் வந்து எல்லாம் அந்த ஃபுட் செயினில் நம்ம டாப்பில் இருக்கோம், மிச்சம் எல்லா மிருகங்கள் விலங்குகள் எல்லாம் நமக்கு கீழே இருக்குது, மற்ற எல்லா உயிரினங்கள் கீழே இருக்குன்னு பார்க்காம நம்மளும் இங்கே இருக்கிற இந்த உயிரினங்கள் மாதிரி தான், எல்லா ஒவ்வொரு உயிரினம் மாதிரி தான் நாமளும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொசிஷன் பண்ணிட்டு ஒரு ஹியூமிலிட்டியை கொண்டு வந்துட்டு அந்த ஹியூமிலிட்டியை வந்து இருந்து நம்ம அந்த ஒரு இந்த உலகத்தை பார்க்க ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சது தான் இந்த அன்பே எங்கள் பாதை அப்படின்ற இந்த பாட்டு. இதில் அந்த யூனிசெஃபோட அந்த நிர்வாகிகள் அரிகாத்தோ இன்டர்நேஷ்னல் பற்றி சொன்னார். அந்த ஆர்கனைசேஷன் பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஒரு ஒரு ஃபென்டாஸ்டிக் ஆர்கனைசேஷன். அவங்க வந்து ஜப்பான்ல இருந்து எனக்கு தெரிஞ்சு எத்தனை பல லட்சம் குடும்பங்கள், பத்து லட்சத்துக்கு மேலே குடும்பங்கள் வந்து அவங்களோட ஒரு வேளை உணவை சாப்பிடாம அந்த உணவுக்கு ஆகிற தொகையை குழந்தைகளுக்காகன்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நிறுவனம் வந்து யுஎன்ல ஒரு யுஎன் கூட இணைஞ்சு வேலை பார்க்குற ஒரு முக்கியமான ஒரு நிறுவனம். இது மாதிரியான ஆட்கள்லாம் சந்திக்கிறதுக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அது மாதிரியான ஒரு மேடையில் நம்ம குவீன் மீராவோட குழந்தைகள் வந்து அதை பெர்ஃபார்ம் பண்ணும்போது, அனிலோட இசையில் அந்த குரலை அந்த அரங்கில் வந்து கேட்கும்போது, தமிழ் கேட்கும்போது அவ்வளவு வந்து மகிழ்ச்சியாக இருந்துச்சு. நம்ம ஒரு கனவு, ஒரு சின்ன கனவு வெளியில் போகுது, வெளி ம வெளிநாடுகளுக்கு போகுது, இத்தனை இவ்வளோ ஒரு பெரிய மேடைக்கு போகுதுன்றது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. இன்றைக்கி அப்பா வந்து அந்த குழந்தைகளை குழுவை வாழ்த்த வந்திருக்காங்க. அனில் வந்து ரொம்ப எப்பவும் போல ரொம்ப பணிவாக சொன்னார். நான் அனில் மாதிரி, ராமாயணத்தில் அனில் மாதிரி இந்த அனில்னு சொன்னார். அந்த அனில் வந்து கொஞ்சோண்டு மணலை கொண்டு போயிட்டு அந்த பாலத்துக்கு தூவுச்சு. ஆனால் இந்த அனில் தான் அந்த பாலமே.
ஸோ அனில் அனிலோட அந்த முயற்சி இல்லைன்னா இந்த இந்த நிகழ்வு இல்லை. ஸோ அனிலுக்கு என்னுடைய நன்றி. அண்ட் குழந்தைகள் எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.